நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்க மணி. நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ற எல்லாத்துக்கும் ஒரு நன்றின்னு சொல்லிட்டு நம்ம வீடியோக்குள்ள போய்க்கலாம். இன்னைக்கு வீடியோல உங்களை எங்க கூட்டு வந்திருக்கேன்னா சத்தியம் கார்ஸ் கோயம்புத்தூர் அங்கதான் வந்திருக்கோம். இடத்தோட எக்ஸாக்ட் லொகேஷன் எங்க இருக்குன்னா பாப்பம்பட்டி பிரிவு டு எலண்டு பைபாஸ் போற வழியில சிந்தாமணி புதூர் அங்கதான் லொகேட் ஆயிருக்கு. இன்னைக்கு நம்ம என்னென்ன வண்டிக்கு பார்க்க போறோம் அப்படின்னா, இவங்களை பொறுத்த வரைக்கும் Low budget cars அதிகமா பண்ண மாட்டாங்க. அதுக்கு பதிலாக ஹண்ட்ரட் பர்சன்ட் கேரண்டில கொடுத்துருவாங்க. ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் மீன்ஸ் நீங்க எடுத்துட்டு போற வண்டியை ஒரு ஆயில் செக்அப்ல இருந்து ஜெனரல் சர்வீஸ் வரைக்கும் எதுவுமே பண்ண தேவையில்லை. அந்த அளவுக்கு வண்டி கேரண்டியா இருக்கும். இன்னைக்கு என்னென்ன மாதிரி வண்டி எடுத்துட்டு இருந்திருக்காங்க, வண்டியெல்லாம் என்ன கண்டிஷன்ல இருக்குன்னு ஃபுல்லா கேட்டு தெரிஞ்சுக்கலாம். நியூ இயர் ஆஃபர் வேற பண்ணி தரேன்னு சொல்லியிருக்காங்க. நம்ம சேனல் சப்ஸ்கிரைபர்ஸ்க்கு ஸ்பெஷல் ஆஃபர் பண்ணி தரேன்னு சொல்லியிருக்காங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். அதுக்கு முன்னாடி நீங்க நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வியூவர்ஸ் வந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி மேல பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நான் போற எஃபெக்ட் எல்லாமே உங்களுக்கு வீடியோஸா வந்து சேரும். வாங்க வீடியோக்குள்ள. வணக்கம்ண்ணா.
வணக்கம் மணி, இருக்கீங்களா?
இன்னைக்கு நல்லா இருக்கேண்ணா.
சூப்பர்.
இன்னைக்கு வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி என்னென்ன வண்டியை கொண்டு வந்திருக்கீங்க அப்படின்னு சொல்லிடுறீங்களா?
பார்த்தலாம் மணி. இன்னைக்கு சாண்ட்ரோ இருக்குது, ஆல்டோ எயிட் ஹண்ட்ரட் இருக்குது, ரெண்டு ஆல்டோ இருக்குது, ஃபிகோ இருக்குது.
ஓகேங்க. ஓகேண்ணா.
அஞ்சு வண்டி பார்த்தலாம். நீங்கள் நீங்கள் பார்த்தலாம் மணி.
ஓகேண்ணா, பார்க்கலாமா வண்டியெல்லாம் என்ன கண்டிஷன்ல இருக்குன்னு?
வாங்க மணி. கோயம்புத்தூர் நம்பர், சிங்கிள் ஓனர் வண்டி, two thousand eleven model, single owner, company வரைக்கும் கம்பெனி சர்வீஸ் தான்.
ஓகேண்ணா. ஹோண்டா சாண்ட்ரோ இல்லைங்களா?
சாண்ட்ரோ சாண்ட்ரோ ஜிக்கு எல்பிஜியோடு இருக்குது.
பெட்ரோல் ப்ளஸ் எல்பிஜியோட இருக்கு.
எல்பிஜியோடு இருக்குது.
ஓகேண்ணா. வண்டி இருக்கு இல்லைங்களா?
நீட்டாக இருக்கும். எந்த டென்ட் ஆச்சு, எந்த ரீப்ளேஸ்மெண்ட்டுமே இருக்காது.
டயர் கண்டிஷன்லாண்ணா?
டயரெல்லாம் ஒரு சிக்ஸ்டி செவன்ட்டி பர்சன்டேஜ் இருக்கும்.
ஓகேண்ணா. வண்டி எடுக்கிறவங்க நம்பி தாராளமாக எடுக்கலாம்.
தாராளமாக இருக்கும். இன்டீரியர்லாம் நல்ல ஒரிஜினாலிட்டியாக இருக்கும். வண்டியில் எந்த ஒரு ரீப்ளேஸ்மெண்ட்டோ எதுவுமே இருக்காது.
இது பவர் ஸ்டேரிங் கொஞ்சம்
ஏசி ரெண்டு டோர் பவர் வந்து சென்ட்ரலாக
ஏசி எல்லாமே ஒர்க்கிங் கண்டிஷனில் தான் இருக்கு இல்லைங்களா? இன்ஜின் எப்படியே சொல்லிடுறீங்களா?
எல்லாமே ஒர்க்கிங். பார்த்துலாம்.
இதுக்குமே ஒரு ஆக்சிடென்ட்ஸ் இல்லை, இது கிடையாது இல்லைங்களா?
எதுவுமே இல்லை, ஒரிஜினாலிட்டி அப்படியே இருக்கும். எந்த ஒரு ரீப்ளேஸ்மெண்ட்டோ டச்சப்போ எதுவுமே இருக்காது. ஒரிஜினாலிட்டி எப்படி இருக்குமோ அப்படியே இருக்கும்.
பேட்டரி கண்டிஷன்லேருந்து எல்லாமே நீட்டாக தான் இருக்கு இல்லைங்களா?
ஆமாம் ஆமாம். கண்ணா கூட நான் மாற்றலை, லைட்டும் கூட மாற்றலை. வண்டி கூட வந்த லைட்டே தான் அப்படியே தான் இருக்கும்.
அப்படியே வண்டியோட ஒரிஜினாலிட்டி அப்படியே இருக்கு இல்லைங்களா? ஒரு நம்பி கொடுத்தலாம் நம்ம நம்பி. இது சர்வீஸ் இருக்கு சொன்னீங்க.
பக்கா சர்வீஸ் ரெக்கார்டு பண்ணி.
நான் இப்போ இந்த வண்டி பற்றி ஃபுல்லாக பார்த்து இல்லைங்களா?
ஆமாம் மணி.
ரெண்டாயிரத்தி பதினொன்று சாண்ட்ரோ இல்லைங்களா?
Santro single owner, petrol plus L P G
single ஓனர்ல தான் இருக்குது. இப்போ இந்த petrol plus எல்பிஜியோட இருக்கு. எஃப்சி சென்ட்ரல் எவ்வளோ தான் இருக்கு இல்லைங்களா?
எல்லாமே கரண்டில் இருக்கும்
ஓகே. இப்போ இந்த வண்டி வெளியே மார்க்கெட்டில் எவ்வளோ போயிட்டு இருக்கு, நம்ம எவ்வளோ பண்ணி தரலாங்க?
மணி. வண்டி குவாலிட்டி பொறுத்து நான் டூ செவன்ட்டி கோட் பண்ணியிருக்கேன்.
கோட் பண்ணியிருக்கீங்க.
ஆமாம் ஆமாம். சின்ன டிஃப்ரெண்ட்டில் பண்ணி தரலாம்.
ஓகேண்ணா. ஓகேண்ணா. நம்ம சேனல்லேருந்து வந்தாங்கன்னா ஏதாச்சும் பெஸ்ட்டாக சொல்ல முடியுங்களா எவ்வளோ பண்ணி தரலாம் அப்படின்னு?
பெஸ்ட்டாக பண்ணி தரேன் மணி. நம்ம சேனலுக்கு எப்போவுமே பெஸ்ட்டாக தான் பண்ணி தந்துருக்கேன்.
சூப்பர்ண்ணா. ஓகேங்க.
இந்த மேல் வரவங்களுக்கு கண்டிப்பாக பண்ணி தருவேன்.
ஓகேண்ணா. இப்போ இந்த வண்டிக்கு ஃபினான்ஸ் சைடு போனோம்னா எவ்வளோ வரைக்கும் போடலாங்க?
இது ஒன் செவன்ட்டி ஃபைவ் வரைக்கும் பண்ணலாம் மணி.
ஒன் செவன்ட்டி ஃபைவ் வரைக்கும் போடலாம்.
ஆ பண்ணலாம் பண்ணலாம்.
சூப்பர். வண்டி அதுக்கேற்ற மாதிரி நீட்டாக தான் இருக்கு இல்லைங்களா?
ஒரே சிங்கிள் ஹேண்ட் வண்டி தான். எந்த ஒரு ரீப்ளேஸ்மெண்ட்டோ பெயிண்ட் டச்சப்போ எதுவுமே இருக்காது.
ஓகேண்ணா. நம்ம அடுத்த வண்டி எப்படி பார்த்தலாமா? அடுத்த இது ஆல்டோ இல்லைங்களா?
ஆமாம் ஆமாம் ஆமாம்
இது என்ன மாடல்னா? செகண்ட் ஓனர் கண்டிஷன்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
இது பெட்ரோல் மட்டும் தான் இருக்கு இல்லைங்களா?
பெட்ரோல் மட்டும் தாங்க.
இது பவர் ஸ்டேரிங் ஒரு டைப்பாண்ணா?
ஆ பவர் ஸ்டேரிங், ஏசி வந்து ஏசி ஒர்க்கிங் கண்டிஷன்.
ஏசிலாம் ஒர்க்கிங் கண்டிஷனில் கொடுத்து வண்டி. இப்போ இந்த வண்டி பற்றி ஃபுல்லாக பார்த்து இல்லைங்களா?
ஆமாம் மணி.
ரெண்டாயிரத்தி பன்னெண்டு ரெண்டு ஓனர் கண்டிஷன் இருக்கு.
ரெண்டு ரெண்டு ஓனர், நைன்ட்டி ஃபைவ் தௌசண்ட் கிலோமீட்டர் ஓடி இருக்கு.
ஓகே. ஓகேண்ணா. இப்போ இந்த வண்டி எடுத்தாலும் நம்ம எடுக்கிறவங்களுக்கு ஒரு குறையில்லாம கொடுத்துடலாம் இல்லைங்களா?
தாராளமாக கொடுக்கலாம் மணி.
சூப்பர்ண்ணா. ஓரளவுக்கு லோ பட்ஜெட்ல இருக்க வண்டி எடுக்கிறவங்க என்ன நினைப்பாங்கன்னா, நம்ம சரி இந்த அளவுக்கு போட்டு எடுக்கிறோம், வெளியே போய் மறுபடியும் வேலை செய்யணுமா அப்படின்னு தான் நினைப்பாங்க. அந்த வகையில உங்களோட இதுபடி நீங்க சொல்லிடுறீங்களா என்ன எப்படி கொடுத்துடலாம் அப்படின்னு?
மணி நம்ம சின்ன சின்ன ஒர்க் கஸ்டமர்கிட்ட எடுக்கிறப்போ சின்ன சின்ன ஒர்க் இருக்கும், இல்லாமலாம் நம்ம வண்டி எடுக்க முடியாது.
ஓகேண்ணா. ம் ம்
நம்ம இருக்கும் சின்ன சின்ன ஸ்க்ராட்சு டென்ட் இருக்கும்.
ஓகேண்ணா.
நம்ம எல்லாமே ரீஒர்க் பண்ணி எல்லாம் தரவாக செக் பண்ணி தான் நம்ம வண்டியே கொடுக்குறோம்.
ஓகேங்க. ஓகே, நீங்க உங்ககிட்ட இருந்து வெளியே போகும்போது எல்லா ஒர்க்கும் பண்ணி தான் கொடுக்குறீங்க.
எல்லா ஒர்க் பண்ணி தான் கொடுக்குறோம்.
ஓகேண்ணா.
இப்போ நம்மளுக்கு தெரியாத சின்ன ஒர்க் ஒரு கஸ்டமர் சொல்கிறாங்கனாலும் அதுவும் பண்ணி தான் கொடுக்குறோம்.
நம்ம பண்ணியே கொடுத்துடலாம்.
பண்ணியே கொடுத்துடலாம்.
சூப்பர். இப்போ இந்த வண்டிக்கு எஃப்சி இன்சூரன்ஸ் எவ்வளோ இருக்குமாண்ணா?
ஆ எல்லாமே லைவ் மணி.
ஓகேண்ணா. இப்போ வெளியே மார்க்கெட்டில் எவ்வளோ போயிட்டு இருக்கு, நம்ம எவ்வளோ பண்ணி தரலாம் இந்த வண்டிக்கு?
மணி இந்த ஆல்டோ பொறுத்த வரைக்கும் ஒரு குவாலிட்டியை பொறுத்து தான்.
ஓகேங்க.
டூ லேக்குக்கு வண்டி இருக்குது, டூ ஃபார்ட்டிக்கு வண்டி இருக்குது.
ஓகே ஓகேண்ணா.
டூ தேர்ட்டி கோட் பண்ணியிருக்கேன். நம்ம சேனல்லேருந்து வரவங்களுக்கு பெஸ்ட்டாக நான் கண்டிப்பாக பண்ணித்தரேன்.
ஓகேண்ணா, பெஸ்ட்டாக பண்ணி தரலாம். ஃபினான்ஸ் சைடு போயிட்டு இருந்தால் எவ்வளோ வரைக்கும் பண்ணலாங்க?
ஒன் பாயிண்ட் ஃபைவ் வரைக்கும் ஃபினான்ஸ் பண்ணலாம் மணி.
ஒன் பாயிண்ட் ஃபைவ் வரைக்கும்.
பார்த்தலாம் மணி.
சொல்லுண்ணா.
ரெண்டாயிரத்தி ஏழு மாடல், கோயம்புத்தூர் நம்பர் தான், செகண்ட் ஓனர்.
ரெண்டாயிரத்தி ஏழு ஆல்டோ செகண்ட் ஓனர் கண்டிஷன்.
ஆமாம் ஆமாம் ஆமாங்க.
ஓகேண்ணா. இதுவும் நம்ம சின்ன நம்பரில் லோக்கல் நம்பர்லேயே கொடுத்துடலாம் இல்லைங்களா?
லோக்கல் நம்பர்லேயே கொடுத்துடலாங்க.
ஓகேண்ணா. டயர் கண்டிஷன்
டயரு, ஏசி எல்லாமே நான்
ஓகேண்ணா. ஒரு ஸ்க்ராட்ச் டென்ட்லாம் எதுவும் இல்லை இல்லைங்களா?
எதுவுமே இருக்காது. டென்ட்டு ஸ்க்ராட்ச் எதுவுமே இருக்காது.
இது பவர் ஸ்டேரிங் மட்டும் ஒரு டைப் இல்லைங்களா?
ஆ பவர் ஸ்டேரிங் ஏசி வந்துடும் மணி.
ஏசி வந்துடும். ஏசி எல்லாம் ஒர்க்கிங் கண்டிஷன்லேயே கொடுத்துடலாம் இல்லைங்களா?
பக்கா கண்டிஷனில் இருக்குது ஏசியெல்லாம்.
சூப்பர்.
இது எந்த வண்டியில் எந்த ரீப்ளேஸ்மெண்ட்டோ எதுவுமே இருக்காது. வண்டி தெளிவாக இருக்கும்.
கேரண்டியாகவே கொடுத்துடலாங்களா?
கேரண்டியே கொடுக்கலாம் மணி.
நான் இப்போ இந்த வண்டி ரெண்டாயிரத்தி ஏழு ஆல்டோ இல்லைங்களா?
ஆமாம் ஆமாம்.
ரெண்டாயிரத்தி ஏழுலாம் எஃப்சி இன்சூரன்ஸ் லைவ்ல இருக்குங்களா?
எஃப்சி இன்சூரன்ஸ் ரெண்டுமே லைவில் இருக்குது மணி.
எல்லாமே லைவ்ல தான் இருக்கு. ஓகே. இப்போ இந்த வண்டிக்குலாம் வெளியே எவ்வளோ நான் மார்க்கெட் போகுது, நம்ம என்ன பண்ணி தரலாங்க?
லைவில் இருக்குமாங்க. வெளியே ஒன்றே முக்கால் ரூபா வரைக்கும் மார்க்கெட் போயிட்டு இருக்கு மணி.
ஓகே, ஒன்னே முக்கால் வரைக்கும் வெளியே மார்க்கெட்
நம்ம சேனல்லேருந்து வரவங்களுக்கு நம்ம நம்ம என்ன பெஸ்ட்டாக பண்ணி தரலாம்.
பெஸ்ட்டாக பண்ணி தரலாம்.
லோனும் ஒன் லேக் வரைக்கும் பண்ணி தரலாம்.
ஒன் லேக் வரைக்கும் லோனே பண்ணி தரலாம்.
லோன் பண்ணி தரலாம்.
சூப்பர். இது வந்து லோக்கலில் மட்டும் தான் பண்ண முடியும். அடுத்த வண்டி எப்படி பார்த்தலாமாண்ணா?
லோக்கல் நம்பர் தான். பார்த்தலாம் மணி. மணி ரெண்டாயிரத்தி பத்து மாடல்,
ரெண்டாயிரத்தி பத்து ஃபோர்டு இல்லைங்களா?
Ford Figo diesel, Coimbatore number, second ஓனருங்க.
Diesel. ஓகேண்ணா, பரவாயில்ல. நம்மகிட்ட இருக்கிறது எல்லாமே கோயம்புத்தூர் நம்பரு.
எல்லா லோக்கல் நம்பர் தான் இருக்குங்க.
சூப்பர்ண்ணா, சூப்பர்.
எல்லாமே தெளிவாக இருக்கும் வண்டி.
வண்டி டயர் கண்டிஷன் எல்லாமே நல்லா கொடுத்துடலாங்க.
டயர்லாம் சிக்ஸ்டி செவன்ட்டி பர்சன்டேஜ் இருக்குங்க.
எந்த ஒரு டென்ட் ஸ்க்ராட்ச் எதுவுமே இல்லை இல்லைங்களா?
டென்ட்டு ஸ்க்ராட்சு, ரீப்ளேஸ்மெண்ட்டு, இன்டீரியர்லேருந்து எல்லாமே நல்லாயிருக்கும்.
இது power steering, power window.
ஆ AC power steering ரெண்டு டோர் பவர் விண்டோ வந்துடும்.
Okay, super.
Inbuilt music system வந்துடும். வண்டி தெளிவாக இருக்கும்.
இது டீசல் இன்ஜின் இல்லைங்களா? டீசல் லீக்கேஜ் எல்லாமே பார்த்துக்கலாம் இல்லைங்களா?
எதுவும் இல்லாமல் வண்டி தெளிவாக இருக்கும். இன்ஜின் நல்லாயிருக்கும். ஒன் டுவெண்ட்டி ஃபைவ் ஓடி இருக்குது. ப்ராப்பராக இருக்கும் இன்ஜின்லாம்.
சர்வீஸ் ரெக்கார்ட் இருக்குமா அந்த வண்டிக்கு?
ஆ சர்வீஸ் இருக்கும்
சூப்பர் சூப்பர். வண்டி நீட்டாக இருக்கு இல்லைங்களா? நான் இப்போ இந்த வண்டி பற்றி ஃபுல்லாக பார்த்து இல்லைங்களா?
வண்டி.
இந்த வண்டிக்கு நம்ம வெளியே மார்க்கெட்டில் என்ன போயிட்டு இருக்கு, நம்ம எவ்வளோ பண்ணி தரலாங்க?
ஆமாம் மணி. மணி இது டூ தேர்ட்டி டூ ஃபார்ட்டி வரைக்கும் போயிட்டுருக்கு. ரெண்டு ஐம்பது வரைக்கும் போயிட்டுருக்கு.
டூ ஃபார்ட்டி வரைக்கும். ஓகேங்க.
நம்ம டூ தேர்ட்டி ஃபைவ் கோட் பண்ணியிருக்கோம். ஒரு டூ டுவெண்ட்டி ஃபைவ் ஃபைனலாக பண்ணி கொடுப்போம்.
ஓகேண்ணா. அண்ணா, இவ்வளோ நேரம் உங்கள் டைம் சொன்னதுக்கு ரொம்ப நன்றிண்ணா.
ஒன்றும் ஆ ஓகே மணி, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
நம்ம சேனல்லேருந்து உங்களுக்கு ஃபோன் பண்ணாலோ இல்லை நேரடியாக விசிட் பண்ணாலோ உங்களால் முடிஞ்ச ஹெல்ப் பண்ணி கொடுங்க.
கண்டிப்பாக பண்ணி தரேன் மணி.
நீங்கள் சொன்ன ப்ரைஸ்லேருந்து இன்னுமே கொஞ்சம் உங்களுக்கு என்ன பெஸ்ட்டாக பண்ணி கொடுக்குமோ பண்ணி கொடுங்க. நம்ம சேனலை நம்பி வராங்க, அதனால உங்களுக்கு உங்களால் முடிஞ்ச ஹெல்ப் பண்ணி கொடுங்க.
கண்டிப்பாக பண்ணி தரேன் மணி.
ஓகேண்ணா.
உங்கள் சேனல்லேருந்து வந்தவங்களுக்கு எல்லாத்துக்கும் பெஸ்ட்டாக தான் பண்ணி தந்திருக்கேன். உங்கள் கஸ்டமர் நிறைய பேர் வந்து திரும்பி போனதில்லை.
ஓகே ஓகே
எல்லா கஸ்டமரும் வண்டி எடுத்து தான் போயிருக்காங்க என்கிட்ட.
ஓகே, சந்தோஷம். சரி, நான் ரொம்ப நன்றி.
ஓகே மணி.